வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்குலேருந்து பேசிகிட்ருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இனிமேல் நம்ம தொடர்ந்து வீடியோ போடுவோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்த சூப்பர் நேப்பியரை பற்றி தான். இந்த சூப்பர் நேப்பியர் யார் யாரெல்லாம் போடணும், அதுவும் இல்லாமல் இதனுடைய புரதச்சத்து அளவு என்னென்னன்றதை பற்றி ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போகுது. நம்ம வந்து வேலி மசாலா அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் விதைகளை வந்து விற்றுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் மிக குறைந்த விலையில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பொதுவாகவே இந்த சூப்பர் நேப்பியரை பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல புரதச்சத்து நிறைந்த ஒரு பசுந்தீவனம்னே சொல்லலாம். அதுவும் இல்லாமல் ஈல்டு அதிகமான அளவில் இருக்கும். இந்த சூப்பர் நேப்பியரை வந்து விதைக்கிற மெத்தடுன்னு பார்த்துட்டிங்கன்னா 3க்கு 2 அந்த மாதிரி வைப்பாங்க. ஒரு சில பேர் வந்து 2க்கு 2 என்ற இடைவெளியில் வைப்பாங்க. இதனுடைய குருத்துக்கள், அதாவது பக்கத்தில் நிறைய இது மாதிரி வளர்ந்துரும், அதுதான் அந்த குருத்துன்றுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 வரையும் அதற்கு மேலும் வளரக்கூடியதெல்லாம் இருக்குது. அதிகமான எண்ணிக்கையில் வளர்ந்து வரும். ஆனால் இதனுடைய தடிமன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த கால் கட்டை விரல் சைஸ் இருக்கும், அந்தளவுக்கு இதனுடைய தடிமன் வந்திருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த சூப்பர் நேப்பியரை நம்ம வாங்கும்போது, அதாவது நம்ம பதியம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாஃப் கட்டுற அந்த மாதிரிலாம் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஆடு மாடுகளுக்கு போட முடியும். குறிப்பாக மாட்டு பண்ணைகளுக்கே நம்ம வந்து சாஃப் கட்டர் இருந்தால் மட்டும்தான் இந்த சூப்பர் நேப்பியரை வந்து நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா அதிகமான அளவில் வேஸ்டேஜ் வந்து இதாகும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து சகப்பு சோளம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலி மசாலா அகத்தி, அப்படி இல்லாட்டி வெள்ளை சோளம் இந்த மாதிரிலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் விலை கம்மியான அளவில் கிடைக்கும். ஆனால் நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் இது வேலி மசாலா இந்த விதைகள் எல்லாமே எப்படின்னா ஒரு 4 வருஷம் வரையும் ஈல்டு இருக்கும். ஆனால் அதே மாதிரி இந்த சூப்பர் நேப்பியரும் குறிப்பாக 4 வருஷம் வரை ஈல்டு இருக்கும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த சகப்பு சோளம் அப்புறம் வெள்ளை சோளம் இதுகளுக்கு மட்டும் நம்ம வந்து 6 மாதம் வரையும் தான் லைஃப் டைமு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதம் மழை இல்லாட்டி அப்படி இல்லாட்டி ரொம்ப வெயில் அடிச்சிச்சின்னா கூட அது வந்து இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம கொடுக்குற இந்த விதைகள் வந்து வறட்சியும் தாங்கும், அதுவும் இல்லாமல் மழையிலையும் தாங்கும். அதே மாதிரி தான் இந்த சூப்பர் நேப்பியரும். இது எல்லாமே லேபரேட்டரியில் டெஸ்ட் பண்ணி இந்த விதைகள்லாம் சேஞ்ச் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த சூப்பர் நேப்பியரை பொறுத்த வரைக்கும் ஒரு இனிப்பு சுவையை சார்ந்தது. அப்புறம் இது எப்படின்னா கோஃபோர் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ரெண்டுத்துக்கும் கிராஸ் பண்ணி வளரக்கூடியதான் இந்த சூப்பர் நேப்பியர்ன்ட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு அந்தளவுக்கு நாலேஜ் தெரில. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதம் இல்லாட்டி 3 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் சொன்னாப்புல, இந்த ப்ரீடையும் இந்த கிராஸையும் அந்த கிராஸையும், அதாவது எப்படி சொல்கிறதுனா இந்த கம்பி நேப்பியர்ன்றாங்க, அதையும் இந்த சூப்பர் நேப்பியரும் கிராஸ் பண்ணி தான் இந்த ப்ரீடை கொண்டு வந்தாங்க, இந்த சீட்ஸை கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளும் கேட்கும்போது கொஞ்சம் வியப்பாக தான் இது பண்ணோம். அப்படியே இதனுடைய புரதச்சத்து அளவு பார்த்துருவோம். 8 to 12% வரையும் புரதச்சத்து இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபைபர் கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா 26லேருந்து 28% வரை இருக்குது. ஃபைபர் சத்துன்றது இந்த நார் சத்தை தான் சொல்லுவாங்க. குறிப்பாக இதனுடைய தசைகள், அதுவும் இல்லாமல் செரிமானங்களுக்கு நல்லாவே இருக்கும். இது பொதுவாகவே இந்த கூழங்கள் அதிகமான அளவில் இருக்கும் ஃபைபர் கண்டென்ட். அப்புறம் நம்மளுடைய சோள நாற்று போடுவோம், அந்த இதுலேயும் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதற்கப்புறம் இந்த சூப்பர் நேப்பியரில் நம்ம வந்து ஃபைபர் கண்டென்ட் அதிகமான அளவில் பார்த்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த சூப்பர் நேப்பியரை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்டிப்பான முறையில் ஸ்டார்டிங்கில் இப்போ தான் ஒரு ஆட்டு பண்ணை வைக்க போகிறேன், இல்லாட்டி நம்ம ஒரு 4 ஆடு எடுத்து வளர்க்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஊரில் சூப்பர் நேப்பியர் வளர்க்குறது ஒரு நல்ல முறை கிடையாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மியாக தான் பண்ணணும். அதுவும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் என்ன விதைகள் கிடைக்குதோ நம்ம சகப்பு சோளம் போட்டு வளர்க்கலாம். அதுவும் இல்லாமல் அகத்தி போட்டு கூட வளர்க்கலாம். எது கம்மியான ரேட்டில் கிடைக்குதோ, அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வேல்யூ ரொம்பையும் ஒரு 4 வருஷம் வரையும் வருதோ அதை நீங்கள் நல்ல முறையில் போட்டு வளர்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புரதச்சத்து எல்லாமே ஒவ்வொரு இதுக்கும் ஒன்று மற்ற ஒன்றுக்கும் வித்தியாசங்கள் அதிகமான அளவில் வரும். நம்ம ஆடுகளுக்கு புரதச்சத்து அதிகமான அளவில் கொடுத்தா தான் ஆடுகள் வந்து வளர்ச்சி சீராக இருக்கும். நம்ம வந்து ஆடுகளை அதிகமாக வாங்கிட்டு அப்படியே கண்டுக்கிறாமையே போட்டுட்டோம்னா ஆடுகள் வந்து கண்டிப்பான முறையில் வளரவே வளராது. அதற்கான வேலைகளை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி ஆட்டு கொட்டங்களை நம்ம சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரி இருந்தால் கூட ஆடுகளுக்கு வந்து உடல் எடை குறையும். அப்புறம் பல பிரச்சனைகள் வரும், உண்ணி ஏறும், பேன் ஏறும், அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டணுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு ஒத்துக்கிற விஷயம் மாதிரி இருக்காது. அதுவும் இல்லாமல் நம்ம ஆடுகள் எல்லாமே வேலி மசாலா தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னா அந்த தட்டைகள் ஒன்று கூட இருக்காது, ஃபுல்லாமே காலியாயிரும். நம்ம இனி வரும் வீடியோ, அதாவது காணொலின்னு சொல்லலாம், காணொலியில் ஃபுல்லாமே இந்த பசுந்தீவனத்தை பற்றி தான் இருக்க. பசுந்தீவனத்தில் என்னென்ன வகைகள் இருக்கோ அதை ஃபுல்லாமே ஒரு இதாகவே நம்ம எடுத்து ப்ளேலிஸ்ட்டில் நம்ம போட்டு வச்சுருவோம். உங்களுக்கு தேவையான நீங்கள் கண்டிப்பான முறையில் பார்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து புரதச்சத்து அளவு எல்லாமே நம்ம டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். உங்களுக்கு எந்த பசுந்தீவனம் பிடிக்குதோ அதை நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். நம்ம வந்து ஆடுகளுக்கு பொதுவாகவே கொடுக்குறது ரெண்டு வகையான தீவனம் கொடுக்கணும். அதாவது மூணு வகையான தீவனம் கொடுக்கணும். ஒன்று வந்து பசுந்தீவனம் காலையில் கொடுக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து சாயங்காலம் வந்து கண்டிப்பான முறையில் உலர் தீவனம் கொடுக்கணும். உலர் தீவனம்னு பார்த்துட்டிங்கன்னா கூழும் சகப்பு சோளம், அப்புறம் வந்து சகப்பு சோளம் தட்டைன்றுவாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து கடலைக்கொடி, உளுந்தங்கொடி, அப்படி இல்லாட்டி சைலேஜ் கூட கொடுக்கலாம். நம்மளுக்கு எது வந்து விலை கம்மியாக இருக்கோ, இல்லாட்டி நம்மளே விளைச்சி கூட இது பண்ணலாம். குறிப்பாக நம்மளே ஓனாக தயாரிக்கணுன்னா இந்த சகப்பு சோளம் இது பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நம்ம அடுத்தவங்கள்ட்ட வாங்கி இது பண்ணோம்னா கடலைக்கொடி அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து வாங்கி அப்படி நம்ம ஆடுகளுக்கு வந்து போடலாம். இதான் ஒரு நல்ல முறைன்னு சொல்லலாம். நம்ம ஆடுகள் வந்து அடுத்து வாங்குறதுலேருந்து அதுவும் இல்லாமல் விற்கிற வரையும் விரைவில் நம்ம வந்து ஒரு முழு காணொலியாக எடுப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு 3 மாதத்துல எடுத்து நம்ம மாற்றுற மாதிரி தான் இருக்குது. அந்த இதையும் நான் டீட்டெயிலாகவே போடுறேன். ஏன்னா எல்லா பேர்னாலையும் இந்த விஷயங்களை செய்ய முடியாது. பொறுமை, அப்புறம் நிறைய விஷயத்த கற்றுக்கணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம கற்றுக்கலாம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம். அதுவும் இல்லாமல் இந்த சூப்பர் நேப்பியர் வந்து கரணை மாதிரி தான் இருக்கும், குச்சி தான். அதை வந்து நம்ம வந்து 2 அடிக்கு ஒன்று ஊண்டி விட்டால் தான்.